காவடி காவுதல் அல்லது தூக்குதல். காவு கூட்டல் தடி, காவு கூட்டல் அடி, காவடி தூக்கும் தண்டு, காவும் தடி, காவடி. மலையில் பாரம் சுமக்க பூர்வ குடிமக்களுக்கு இது ஓர் எளிய கருவி. இப்படி எடையை சமன் செய்யும் பூர்வ குடிகளின் கருவியே காவடி. முருகன் குறிஞ்சிக் கடவுள். பொருள்: மலையும் மலை சார்ந்த இடமும். மலைவெளிச் செங்குத்து. நடந்தாலே மூச்சு வாங்கும். அதில் பாரம் சுமக்க இப்படி ஒரு எளிய வழி. அந்த மரபே அந்த பூர்வகுடி மக்களின் கடவுளான சேயோன் முருகனுக்குமானது. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. காவடியானது காத் தண்டு, காவடித் தண்டு, காவணப் பத்தி, காவுப் பொருட்டு என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. முருகனுக்கு காவடி சுமக்கும் பேயாது முருகனை பற்றிய பாடல்களை பாடிக்காண்டு ஆடிப்பாடி வருவார்கள். அப்படி அவர்கள் பாடுவதற்கு காவடி சிந்து என்று பெயர். தமிழ் இலக்கியத்துக்கு எளியோரின் வழிநடை சிந்தை கொண்டு வந்தவர் கலியன் என்னும் திருமங்கை ஆழ்வார் ஆவார். பின்னர் 19-ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சென்னிக்குளம் அண்ணாமலை அவர்கள் பல காவடி சிந்து பாடல்களை எழுதி கடவுளுக்கு உரித்தான காவடி சிந்தை மேடை கச்சேரிக்கும் கொண்டு வந்தார். காவடி எடுப்பது என்பது வெறும் ஒரு சடங்கல்ல, அது பக்தியின் உச்சகட்ட வெளிப்பாடு மற்றும் தெய்வீகத்துடன் ஒன்றிணைவதற்கான ஒரு வழியாகும். இது பக்தர்களுக்கு உள்ளுணர்வான திருப்தியையும் தெய்வீக அனுபவத்தையும் அளிக்கிறது. காலம் காலமாக தொடர்ந்து வரும் இந்த பாரம்பரியம் இன்றும் பலரால் பின்பற்றப்பட்டு வருகிறது. காவடி சுமப்பதற்கு மற்றொரு ஆழமான தத்துவம் உள்ளது. அதாவது காவடியின் ஒரு பகுதி நம்முடைய பாவம், மற்றையாறு பகுதி நம்முடைய புண்ணியம். இவற்றை இணைக்கும் தடிதான் நம்முடைய பக்தி வாழ்க்கை என்பது. காவடியின் இரு பகுதிகளும் நம்முடைய இன்ப துன்பங்களையும் குறிப்பதாகவும் வர்ணிக்கப்படுகிறது. துன்பம், துயரங்கள், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மட்டுமின்றி புண்ணியம், இன்பம் ஆகியவற்றையும் சுமந்து சென்று முருகனின் காலடியில் சமர்ப்பிப்பதே காவடி வேண்டுதல் குறிக்கும் தத்துவமாகும். பூரண சரணாகதி தத்துவம். என்னுடைய இன்பம், துன்பம், சுகம், துக்கம், பாவம், புண்ணியம் என அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். என்னை காப்பாற்று முருகா என வேண்டிக் கொள்வதாகும். இதுதான் புராணம் கலவாத் தமிழ் காவடியின் வரலாறு. ஆக்கம் மலேசிய தமிழ்ச் சமயப் பேரவை.